முசிறி டவுன் லயன்ஸ் சங்கம் நடத்திய இந்த மருத்துவ முகாமில் கலந்துக்கிட்டு, அதாவது திருச்சியின் புகழ்பெற்ற மருத்துவமனை ஒன்றான அட்லஸ் மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் அவங்க வந்திருக்காங்க. அவங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதும் இந்த முசிறி மக்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்கிறதையும் மருத்துவர் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம். நான் டாக்டர் ஜாஸ்பர் ஷக்கீனா. நான் நிறையா பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. ஜென்ரலாக ஒரு நாற்பது வயசு வந்து நம்ம கிட்ட வரும்போதோ இல்லை நாற்பது வயசு கடந்தவங்க எல்லாருமே ஒரு பேசிக் ஜென்ரல் மாஸ்டர் செக்கப் பண்ணுறது நல்லது. அது எல்லாத்துலேயுமே நமக்கு என்ன தெரிய வரும்னா, நமக்கு தெரியாத நான் கம்யூனிகபிள் டிசீஸ் எல்லாமே நமக்கு தெரிய வரும். இப்போ நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கே இந்த டெஸ்ட்டெல்லாம் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, ஏஜ் ஆக ஆக நம்மளோட பாடியில் நடக்கிற சேஞ்சஸ்னால நமக்கே தெரியாமல் சில comorbidities such as diabetes, hypertension, thyroid இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரத்துக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி ஃபீமேல்ஸ்னால் இன்னும் யூட்ரஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் நிறையவே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாற்பது வயசுக்கு மேலே உள்ள எல்லாருமே ஒரு பேசிக் டெஸ்ட் பண்ணிக்கிட்டால் நல்லது. ஜென் ப்ளஸ் வந்து இசிஜி, எக்கோ இந்த மாதிரி ஹார்ட் ரிலேட்டடான எல்லா விஷயமும் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஃபீமேல்ஸ் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே டெஃபினட்டாக அவங்களோட பிரெஸ்ட்டையும் அவங்களோட யூட்ரஸையும் செக் பண்ணிக்கணும். மேமோகிராம் வச்சு டெஃபினட்டாக செக் பண்ணணும். ஏன்னா வந்து சின்ன கட்டி இருந்தால் கூட அது வந்து நாளை பின்ன ஃப்யூச்சரில் பெரிய இஷ்யூவாக மாறலாம். ஸோ அந்த சின்ன கட்டியை வந்து சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ரிமூவ் பண்ணுறதோ இல்லை வந்து அதுக்கான மெடிசன்ஸ் எடுத்து அதை வந்து ஸ்மால் பண்ணுறதோ வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ப்ளஸ் வந்து இசிஜி, எக்கோலாம் பார்க்கும்போது இருதயத்தில் இருக்க எல்லா பிரச்சனைகளுமே நமக்கு தெரிய வரும். இருதயத்தில் இருக்க ரத்த குழாய்களில் இருக்க அடப்பு ஏதாவது இருந்ததுன்னா செஸ்ட் பெயின் வரத்துக்கு முன்னாடியோ இல்லை வந்து லாங் லாஸ்டிங்காக சிலவங்களுக்கு மூச்சு திணறல் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். அதுவுமே வந்து இன் இருதய தொந்தரவாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம வந்து சின்ன இது இருக்கும்போதே பார்த்துட்டு பிளட் டெஸ்ட் மூலியமாகவும் ப்ளஸ் வந்து ஆன்ஜியோகிராம்ன்ற டெஸ்ட் பண்ணி அடப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அடப்பு வந்து எழுபது சதவீதத்துக்கு மேலே இருந்தால் மட்டும் நம்ம வந்து ஸ்டென்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். அடப்பு எழுபது சதவீதத்துக்கு கம்மியாக இருக்குது, நாற்பது, ஐம்பது இல்லை அறுபது சதவீதம் தான் இருக்குன்ற பட்சத்துக்கு நம்ம வந்து மருந்து மாத்திரைகளே குணப்படுத்திடலாம். இப்போ வந்து நம்ம ம ஒன்ஸ் வந்து மெடிசன்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா ப்ளஸ் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபாலோ அப்பில் இருந்துகிட்டே இருக்கணும். ஃபாலோ அப் விட்டால் இன்னும் பெரிய பிரச்சனைகள் வரலாம். ஸோ நமக்கு எந்த பிரச்சனை வர மாதிரி இருக்கும்போதே அதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து கண்டுபிடிச்சி க்யூர் பண்ணிடுறது நல்லது. Prevention is always better than cure.
Madam, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நீங்கள் சொன்னீங்க ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் நம்ம வந்து செக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பல நோய்கள்லாம் வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பிபி சுகருங்கிறது நிறைய பேர்த்துக்கு அதிகமாகிட்டு இருக்கு. இதையோட வரப்ப அறிகுறி எப்படி மேடம் இருக்கும்? அதுக்கு என்னென்னலாம் நம்ம செய்யணும்?
ஜென்ரலாக ஒரு ஏஜுக்கு மேலே ஜென்ரலைஸ் டயர்ட்னஸ் ப்ளஸ் வந்து படபடன்னு இருக்குது, சின்ன விஷயத்துக்கெலாம் அதிகமாக டென்ஷன் ஆகுறது, கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குறது, சின்ன வேலை செஞ்சாலே டக்கு டக்குன்னு டயர்டாகிறது, தலை சுத்தல் மாதிரி இருக்குது, இது எல்லாமே வந்து சுகர் அண்ட் ப்ரெஷருக்கான அறிகுறி தான். ஸோ இது எல்லாமே வர மாதிரி இருக்குதோ இல்லை வரத்துக்கு முன்னாடி சில சந்தேகங்கள்லாம் நமக்கே இருக்கும். எதனால் நம்ம இன்றைக்கி ரொம்ப கோவப்பட்டோம், எதனால் இன்றைக்கி கொஞ்சம் தூரம் நடந்தப்பே நமக்கு தலை சுற்றுற மாதிரி இருந்தது, முன்ன மாதிரி இப்போல்லாம் நம்மளால் சுறுசுறுப்பாக இருக்க முடியலையே அப்படின்ற டவுட்ஸ் வரும்போதே நம்ம நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட்டும் ப்ரெஷர் டெஸ்ட் எல்லாமே பண்ணிடுறது நல்லது. நமக்கே தெரியாமல் அண்டர்லைங்காக அது இருக்கும். சில நேரங்கள் அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னா வந்து திடீர்னு மயங்கி விழுந்துருவாங்க, பார்த்தா ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும், இம்மீடியட்டாக இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டு அட்மிட் பண்ணி நம்ம குறைக்கிற மாதிரி இருக்கும். நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு வந்து மயங்கி விழுந்துருவாங்க, டீஹைட்ரேட்டடாக இருப்பாங்க, சுகர் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதுக்குமே இன்ஜெக்ஷன் போட்டு அட்மிட் பண்ணி குறைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காம்ப்ளிகேட்டட் ஃபைண்டிங்ஸ்க்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்மளே வந்து ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சி அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது.
மேடம், இப்போ இந்த நோய்கள்ங்கிறது வந்து எதனால் உண்டாகுது? அதாவது இன்றைக்கி மக்கள் வந்து உணவு பழக்கங்கள் முறையெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்லாம் மாறி இருக்காங்க, அதனால் உண்டாகுதுங்களா? இல்லை இந்த உணவு பழக்க முறைகளை எப்படி எடுத்துக்கணும், இல்லை உடற்பயிற்சி முறைகளை எப்படி செய்யணும்?
ஆக்சுவலி வந்து டயபெட்டிஸ்க்கு ஹைப்பர் டென்ஷனுக்கு வந்து இதுதான் ரீசன் அப்படின்றது இன்னை வரைக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. நிறைய மல்டிபிள் ஸ்மால் ரீசன்ஸ்லாம் சேர்ந்து தான் இது எல்லாத்துக்குமே வந்து நம்மளை தள்ள வைக்கிது. ப்ளஸ் இது வந்து ஜெனட்டிக், மெயினாக நம்மளோட குடும்பத்தில் இருக்க யாருக்காவது இருந்தால் நமக்கு இருக்கிறதுக்கு வந்து இது அதிக வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ், இப்போது இருக்க நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும், எல்லாமே கெமிக்கல் பெஸ்டிசைட்ஸ் இது எல்லாமே மிக்ஸ் பண்ண ஃபுட்டு தான். ஸோ ப்ளஸ் நம்மளோட முன்னோர்கள் சாப்பிட்ட அளவுக்கு இது ஹெல்த்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இன்றைக்கி இருக்க இந்த வளர்ச்சினால் நம்ம வந்து சாப்பாட்டை பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து அதோட சத்து வந்து குறைஞ்சு தான் இருக்குது, விஷத்தன்மைகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ சாப்பாட்டினாலே நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷன் இருக்கவங்களுக்கு நாங்கள் என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவோம் அப்படின்னா, அவங்க வந்து காலையில் ஈவினிங் ரெண்டு டைமுமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஜென்ரலாக வாக் போகணும். ஹார்ட் பேஷண்ட்ஸ் இல்லை அப்படின்னா ஹாஃப் அன் ஹவர் வரைக்குமே ஒரு த்ரீ கிலோமீட்டர் ஸ்பீடில் நடக்கலாம். அது வந்து நாங்கள் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ப்ளஸ் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நார்மலாக சுகர்ஸ் எடுத்துக்காமல் ஸ்ப்ளிட் மீல்ஸ் வந்து நாங்கள் சொல்லுவோம். ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடாம ஆறு வேளையாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை பிரித்து சாப்பிடும்போது அவங்களுக்கு தேவையில்லாத கிரேவிங்ஸ் வராது. At the same time sugar லெவலும் கண்ட்ரோல்டாக இருக்கும். இது நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸில் வந்து லைவாக பார்த்த ஒரு இன்சிடென்ட் திங்ஸ் தான். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் ரெட் மீட், இந்த மட்டன், பீஃப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்க சொல்லுவோம். இல்லை அட்லீஸ்ட் அவங்களால வந்து தவிர்க்கவே முடியாது அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்க சொல்லுவோம். ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ரெடியூஸ் பண்ண சொல்லிடுவோம். உப்பு, அந்த ஊறுகாய், அப்புறம் அப்பளம் இந்த மாதிரி பொரிச்ச item plus high salt content foods எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ண சொல்லிடுவோம். பாதி இது உப்பு தான் போட்டு சாப்பிட சொல்லுவோம். இதனாலேவே வந்து அவங்களோட ப்ரெஷர் லெவல்ஸ்லாம் முக்கால்வாசி குறைஞ்சிரும். நல்ல சேஞ்ச் தெரியும் ஒன் மந்தில். Every one to two months வந்து ப்ரெஷர் அண்ட் சுகர் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. Heart patients every three months once E C G and echo பண்ணி அவங்களோட ஹார்ட்டோட ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம குட்டி சேஞ்ச் ஃபுட்லேயுமே நம்மளோட ரொட்டீன் ஹேபிட்ஸ்லேயுமே பண்ணுற சேஞ்ச் வந்து நம்மளோட ஹெல்த் சைட் பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெரிய பெனிஃபிட்டாக நமக்கு அமையும்.
மேடம், இப்போ பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துட்டு இருக்குங்க நோய், மார்பக புற்று நோயெல்லாம் வந்துட்டு இருக்குங்கிறாங்க. பெண்களுக்கெல்லாம் அதிகமாக என்ன நோய் மேடம் வருது? அது எதனால் வருது? அவங்க அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன தற்காப்பு?
ஃபீமேல்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஜென்ரலாக மேல்ஸை விட நிறைய விஷயத்துக்கு வந்து ப்ரோனாக தான் இருக்காங்க. டயபெட்டிஸ், அப்புறம் இது மூட்டு தேய்மானம், இதெல்லாமே வீட்டில் வேலை செய்கிறது மட்டும் இல்லாமல் வெளியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குமே கொஞ்சம் அதிகமாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதை அவங்கள தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கணும். ப்ளஸ் தேவைப்படுறப்ப ரெகுலராக ஃபுட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக எடுத்துக்கணும். ரெகுலர் செக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மோஸ்ட்லி இதுலேயே அவங்களுக்கு என்னென்ன இஷ்யூ இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். இது ஏன் அதிகமாக வருது அப்படின்னா அவங்களோட ஓவர் ஆக்ஷன் தான். ஒரு நாள் ஃபுல்லாக நின்றுக்கிட்டே இருக்குது, வெயிட்டு தூக்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து எப்படின்னா சிலவங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாக இருக்கும் ஃபீமேல்ஸுக்கு. ஏன்னா அது யூரின் வர மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து அந்த டைமில் வந்து இல்லை நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு போகிறேன், இந்த வேலையை முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணி வைக்க வைக்க அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷனும் காமன் ஆகுது. அவங்களுக்கு அந்த கண்ட்ரோல் லிங்க் பவருமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் ஃப்யூச்சரில் அவங்க இன்னும் கிட்னி வரைக்கும் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணலாம். ஸோ எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணுறது யூரின் இல்லை மோஷன் வர மாதிரி இருந்ததுன்னா அது வந்து நம்ம உடம்புக்கு தேவையில்லாத சில எக்ஸ் எக்ஸ்க்ரீட்ரி திங்ஸ், அதை தான் பாடி வெளியேற்ற ட்ரை பண்ணுது. ஸோ அந்த விஷயங்களை அடக்கி வைக்கிறதோ இல்லை வந்து அப்புறம் பண்ணிக்கலான்னு தள்ளி போடுறதோ ரொம்ப தப்பான விஷயம். இதை எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
இதோட அறிகுறி எப்படி இருக்கும் மேடம்? அறிகுறி தெரிஞ்சோட்டி நம்ம அவங்களாம் என்ன பண்ணணும் மேடம்?
அறிகுறி மாதிரி அவங்களுக்கே சந்தேகம் வரும்போது இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலில் வந்து செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை வந்து ஏதாவது பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இல்லாதவங்க பக்கத்தில் இருக்க பேசிக் கிளினிக்கில் சும்மா அவங்களோட நார்மல் ரேண்டம் பிளட் குளுக்கோஸ் லெவல்னு சொல்லுவோம், அது செக் பண்ணுறதே போதும். ப்ளஸ் வந்து ப்ரெஷருமே செக் பண்ணிக்கலாம். இப்போது ஒருத்தவங்களுக்கு ப்ரெஷர் ஹையாக இருக்குன்னு தெரிஞ்சால் எவ்வளோ சீக்கிரம் அதை நம்ம டேப்லெட் கொடுத்து ரெடியூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன் ப்ரெஷர் சுகர் ஹையாக இருக்கிறதுல நாங்கள் இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, ப்ரெஷர் ஹையாக இருந்தால் ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக் இது ரெண்டும் எப்போ வேணால் வரலாம். ஸ்ட்ரோக்குன்றது மூளைக்கு போகிற நரம்பு ரத்த குழாய் வெடிக்கிறது. ஹார்ட் அட்டாக் அப்படின்றது இருதயத்தில் இருக்க ரத்த குழாயில் அடப்பு ஃபார்ம் ஆகி இருதயம் நின்று போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே ஹை ப்ரெஷர் கண்டிஷன்ஸ்லேயும் வரலாம், ஹை சுகர் கண்டிஷன்லேயும் வரலாம். சுகர் ரொம்ப அதிகமாகும் போது ஹார்ட் அட்டாக் வரும், நுரையீரலில் நீரும் சேரும். ஸோ இருதயத்தால் சரியாக துடிக்க முடியாத நேரங்களில் அது வந்து நுரையீரலில் நீராக சேர்ந்து மூச்சு திணறல் மாதிரி வந்து ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம்.
மேடம், இப்போ பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திறமைசாலியாகவும் மனதைரியத்துலேயும் அதிகமாக இருக்காங்க. நிறைய வேலைகள்லாம் செய்கிறாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் பார்த்திங்கன்னா டிவி சீரியல் அப்படின்ட்டு நுழைஞ்சிட்றாங்க. அவங்களோட தின நடைமுறைகளை எப்படி பயன்படுத்தணுங்கிறீங்க?
என்னதான் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஹோம் மேக்கர்ஸாக இருந்தாலுமே சரி, அவங்க அவங்க ஹெல்த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம உட்காந்து ஒரு சீரியல் பார்க்குற நேரம் மார்னிங் ஒரு குட்டி வாக் ஒன்று போயிட்டு வந்துடலாம். காலைல எழுந்திரிச்சோடனே டயர்டாக உட்காந்துருக்க ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஒரு குட்டி ஃபாஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணலாம். என்னதான் ஃபேமிலிக்காக நம்ம எஃபோர்ட் போட்டு பண்ணாலுமே நம்ம உடம்புக்குன்னு ஒன்று வரும்போது அது ஃபேமிலி தான் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நம்ம நாலு பேர் பார்த்துக்கிட்டது போக நம்மளை நாலு பேர் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன தான் எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க ஹெல்த்துக்குன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஈவினிங் ஒரு fifteen minutes plus dietary habit change, இதை நமக்குன்னு செஞ்சு வச்சுக்கணும். இன்றைக்கி ஒரு வரகு கஞ்சி அந்த மாதிரி செஞ்சு நமக்குன்னு வச்சுக்கணும். இல்லை வீட்டில் யாராவது டயபெட்டிக் பேஷண்ட் இருந்தால் அவங்களுக்கும் சேர்த்து செஞ்சு வைக்கிறது. இந்த மாதிரி குட்டி குட்டி சேஞ்சஸ் வந்து அவங்க லைஃப்பில் வந்து ரொம்ப பெரிய இம்பேக்ட் கொடுக்கும்.
நல்ல கருத்துக்களாம் சொன்னீங்க மேடம். இன்னொரு கருத்துக்களை மேடம் சொல்லிடுங்க மேடம். இந்த சுகாதாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சில இடங்கள்ல இருக்குது, ஒரு சில இடங்கள்ல இல்லாமல் இருக்குது. அந்த சுகாதாரத்தை எப்படி பேணி காக்கிறது, பெண்கள் வந்து அதை எப்படிலாம் கரெக்டாக கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
சுகாதாரம் பொறுத்த வரைக்கும் வீடை ஃபீமேல்ஸ் எப்போவுமே மோஸ்ட்லி க்ளீனாக தான் வச்சுருப்பாங்க. ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாருமே மோஸ்ட்லி க்ளீனாக தான் வச்சுருப்பாங்க. அவங்களால வச்சுக்க முடியாத தருணங்களில் அது வந்து கொஞ்சம் டிலேடாக அது பண்ணுவாங்க. பட் ஆனால் பர்சனல் ஹைஜீன்றதை பொறுத்த வரைக்கும் வந்து டெய்லி வந்து குளிக்கிறது இது எல்லாமே நம்ம நார்மலாக பண்ணுவோம். ஃபீமேல்ஸோட பர்சனல் ஹைஜீன் என்னென்னா அவங்களோட மென்சுரல் சைக்கிள் தான். ஸோ அவங்களோட மென்சுரல் சைக்கிள் பொறுத்த வரைக்கும் ரொட்டீனாக பேட்ஸ் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பேட் வந்து சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணவே கூடாது. அது ஃபில் ஆகுது, ஃபில் ஆகலை, ஸ்பாட் ஆயிருக்கு, ஆகலை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இப்போ தான் வச்சேன், ஒரு சின்ன ப்ளீடிங் ட்ராப் கூட இல்லை அப்படின்றதெல்லாம் பார்க்காம சிக்ஸ் ஹவர்ஸ் டியூரேஷன் மட்டும் பார்த்துட்டு அந்த நாப்கினை சேஞ்ச் பண்ணிட்டா எந்த இஷ்யூவுமே வராது. இதனால அவங்களுக்கு வந்து நிறையா வந்து வெஜைனல் இன்ஃபெக்ஷன்ஸ், யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ், சில இன்ஃபெக்ஷன் வந்து வெஜைனா வழியாக மேலே போய் யூட்ரஸில் கூட ஸ்ப்ரெட் ஆக சான்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம பண்ணுற சின்ன அந்த சிக்ஸ் ஹவர்ஸ் சேஞ்ச்னால நம்ம தவிர்க்கலாம். நிறைய பேருக்கு இதை பற்றின அவேர்னஸ் தெரிய மாட்டேங்குது. நிறைய பேருக்கு வந்து பேட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. இதை பற்றிலாம் ஒரு டீட்டெயில் கேம்பிங் வந்து கவர்மெண்ட் நடத்தணும்னு நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து அந்த சிக்ஸ் ஹவர்ஸ் டைம் எதுவும் தெரியாமல் ஒரு நாள் ஃபுல்லாக அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒரு இன்ஃபெக்டட் பிளட் வந்து சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு மேலே வந்து அவ்வளோ ஒரு பாக்டீரியல் கண்டென்ட், அவ்வளோ ஒரு ஃபங்கல் கண்டென்ட் வந்து அதில் இருக்கும். ப்ளஸ் வந்து அங்கே பெருசாக வந்து ஏரும் எதுவும் இல்லாதனால அனேரோபிக் க்ரோத் வந்து நிறையா இருக்கும். இதனால வந்து நார்மலாக இருக்க இன்ஃபெக்ஷன்ஸை விட ரொம்ப சிவியர் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் என்ன தான் மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் க்யூர் ஆக டைம் ஆகும். ஸோ இப்படிப்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் நமக்கு வராமல் இருக்கணும்னா பேசிக்காக சிக்ஸ் ஹவர்ஸ் ஒன்ஸ் ஒரு பேடை நம்ம சேஞ்ச் பண்ணிடணும், though it's completely fresh.
ரொம்ப அருமையான கருத்துக்கள்லாம் சொன்னீங்க மேடம். முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை நன்றிகளை நான் சொல்கிறேன்.
Thank you.